வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, ஏப்ரல் ஒன்று. தலைப்பு: சிந்தனை திறன் வளர. சிந்தனை திறனை வளர்க்க மூன்று இணைப்பு முறைகளை பின்பற்ற வேண்டும். ஒன்று, திட்டமிட்டு செயல்புரிதல். இரண்டு, விழிப்பு நிலை. மூன்று, தற்சோதனை. இவற்றில் விளைவை கணித்து அதற்கு ஏற்ற அளவிலும் முறையிலும் மனம், மொழி, செயல்களை பயன்படுத்துதலே திட்டமிட்டு செயல்புரிவதாகும். தேவை, பழக்கம், சூழ்நிலை இவற்றால் உணர்ச்சி வயப்படாது தன்னையும் தான் அடைய வேண்டிய பயனையும் மறவாத விழிப்பு நிலையில் செயலாற்றும் திறன்தான் விழிப்பு நிலையாகும். ஒவ்வொரு செயல் முடிவிலும் விளைவை கணித்து தான் செய்த முறை, அதில் விளைந்த தவறுகள் அல்லது நன்மைகள் இவற்றை சிந்தித்து உணர்வது. ஒவ்வொரு நாள் இரவும் படுக்கும் முன் அன்று தான் செய்த செயல்கள் அனைத்தையும் நினைவிற்கு கொண்டு வந்து தன் செயல்களை சோதிப்பது. செயலில் தவறு கண்டால் இனி அத்தவறு ஏற்படாத உறுதி கொள்வது. நலமாக இருந்தால் அந்த முறையை அழுத்தமாக மனதில் பதிவு செய்து கொள்வது. இவை அனைத்தும் இணைந்த முறையே அகத்தாய்வு செயலாகும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.